நம்மை ரட்சித்து காக்க வல்ல தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க மத்தேயு 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். ஆண்டவரே என்னை ரட்சியும். துதிக்க சங்கீதம் 42:11 வசனம். என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய பிரச்சனைகளையும் பாடுகளையும் போராட்டத்தையும் நாமே சமாளித்து விடலாம். நம்முடைய ஞானத்தினாலும் திறமையினாலும் அனுபவத்தினாலும் பிரயாசத்தினாலும் அவைகள் எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம் என்று முயற்சிப்பது நம்மை மேலும் சிக்கலுக்குள் தள்ளிவிடும். நம்முடைய பிரச்சனைகளை அது தீவிரமாகவும் ஆக்கக்கூடும். மாறாக நம்முடைய பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கர்த்தருடைய சமூகத்தில் வைத்து அவர் செயல்பட நாம் காத்திருந்து அவருடைய ஆலோசனையை பெற்று அதன்படி செயல்பட்டால் அந்த பிரச்சனையை கர்த்தரே முன்னின்று சரி செய்து விடுவார். மேலும் அவைகளை சரி செய்யக்கூடிய ஞானத்தையும் கிருபையும் நமக்கு தந்து அவைகளை ஒன்றுமில்லாமல் செய்ய அவரால் கூடும். ஆகவே இந்த நாளில் நாம் எந்த வழியான எந்த விதமான பிரச்சனைகள் வழியாக கடந்து போனாலும் அவைகளை தீர்க்க கர்த்தர் வல்லவரும் நல்லவரும் கிருபை உள்ளவருமாய் இருக்கிறார் என்று உணர்ந்து கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே என்னை ரட்சியும், இந்த பிரச்சனையிலிருந்தும் தீவினையிலிருந்தும் என்னை தூக்கி எடும் என்று அவரை நோக்கி நாம் கை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய கரங்களை பிடித்து அவைகளிலிருந்து நம்மை தூக்கி எடுக்க நம்மேல் அன்புள்ள தேவனாயிருக்கிறார். துதிக்க வேண்டியது கர்த்தர் நமக்கு ரட்சிப்பும் பலனும் துணையுமாய் இருக்கின்றபடியால் நாம் ஒவ்வொரு நாளும் அவர் செய்த நன்மைகளை எண்ணி மனதார நன்றியோடு அவரை ஸ்தோத்தரித்து உயர்த்த வேண்டும்.